கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, நேற்று 3000 பேர் தான் பார்த்துருக்கீங்க. மனசுக்கே கஷ்டமாக இருக்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. அவங்க மாமா கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. இந்த விஷயம் இப்போதைக்கு வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. மாமா என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? கார்த்திகே தெரியாமல் நான் இப்போ உங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு வந்து புரிஞ்சுக்கங்க மாமா அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் வந்து ராஜராஜன்ட்ட வந்து கேட்குறாங்க. எப்படி மாப்பிள்ளை என்னால் இனிமேட்டு இந்த கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் வந்து சொல்ல முடியும்? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அவெல்லாம் யார்? இப்பயே வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி பண்ணால் எந்த வகையில் பிரயோஜனம் சொல்லுங்க பார்ப்போம். என்ன மாப்பிள்ளை அப்படின்னா நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? கார்த்தி வந்து நம்ம குடும்பத்துக்காக ஏகப்பட்ட தியாகம்லாம் செஞ்சுருக்கான். அவன் எத்தனாயிரம் கோடிக்கு அதிபதி தெரியுமா? என்ன மாப்பிள்ளை சொல்கிறீங்க? ஆமாம், கார்த்தி வந்து அவ்வளோ பெரிய மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருந்து நம்ம வீட்டில் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் டிரைவராக வேலை பார்க்குறது இல்லாமல் தரையில் தூங்கிக்கிட்டு ஏகப்பட்ட விஷயம்லாம் நம்ம குடும்பம் ஒன்று சேரணும்னு சொல்லிட்டு போராடி இருக்காப்புல. அவர் பண்ண தியாகம்லாம் உங்களுக்கு தெரியாது, ஒன்றும் இல்லை, பார்த்துக்கோங்க. சரி மாப்பிள்ள, இப்போ என்ன பண்ணணும்? கார்த்தி இப்போ தன்னந்தனியாக இருக்கான். அப்போனா முன்கூட்டியே அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆமாம், தீபாங்கிற பொண்ணு கூட வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ தீபா வந்து இல்லை, நீங்கள் தான் கார்த்திக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும். நான் ஒத்துப்பேன், ஆனால் சாமுண்டீஸ்வரி ஒத்துப்பாளா? என்ன மாமா, சாமுண்டீஸ்வரிக்கு மகேஷை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளையாக பார்த்துருக்காங்க. மகேஷை நீங்கள் கல்யாணம் பண்ண ஒத்துப்பீங்களா? அது எப்படி முடியும்? அவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் தான் அதிரடியான முடிவு எடுக்கணும். அதே கல்யாண நாள் அன்னைக்கு கார்த்தியை எப்படி இருந்தாலும் மணமேடையில் நம்ம தாலியை கட்ட வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, அதுக்கேற்ற மாதிரி நான் காய் நவுத்துறேன் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பாட்டி வந்து குறி கேட்கறதுக்காக வந்து வராங்க. முருகர் ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, கார்த்திக்கும் ரேவதிக்கும் தான் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும்னு. கடவுளே முருகா, உன்னை பார்த்து ரொம்ப நாளாக ஆச்சுப்பா, எங்கப்பா போனேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல குறி சொல்கிற அம்மா வந்து, பரமேஸ்வரி இங்கே வா, நான் கூப்பிட முருகன் தான் உனக்கு குறி சொல்ல சொல்லியிருக்காங்க. எப்போது நீ வருவ முருகா, இந்த வாட்டி வந்து குறி சொல்கிற அம்மா மூலியமாக வந்து வாக்கு சொல்ல போறியா? முருகன் வந்து உன் மனசில் இருக்கிற குறையெல்லாம் தீர்க்க போகிறாரு. கூடிய சீக்கிரம் கார்த்திக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் வந்து நடக்க போகுது. உங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்கிறதுனால உங்கள் குடும்பமே திருப்பியும் ஒன்று சேரப்போகுது. அப்போனா கார்த்திக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் நடக்க போதா? முருகா நீ திருப்பியும் சொல்லிட்டல்ல, உன் மேலே சந்தேகப்பட்டு கேட்குறேன்னு நினச்சிக்காத முருகா. இருந்தாலும் ஒரு ஆர்வம் தான் எனக்கு. எப்படி இருந்தாலும் என் பேத்தியும் பேரனையும் ஒன்று சேர்த்து பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப நாளாக வந்து ஆசை இருக்குங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசுகிறாங்க. மகேஷ் வந்து ஒரு பக்கம் வந்து பாட்டமாக இருக்காங்க. கார்த்தி வந்து நம்பவே முடியாது.
எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த அசால்ட்டாக வந்து சமாளிச்சுட்டான். சிம்பிளாக வந்து அந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுறேங்கிற பேரில் ட்ராமா பண்ணி இந்த விஷயத்த வந்து வெளியில் கொண்டு வந்து அவன் நல்லவங்கிறத வந்து நிரூபித்து காட்டிட்டான். அவனுக்காக இவ்வளோ யோசிக்கும் போது அவன் குடும்பத்துக்காக அவன் எவ்வளோ யோசிப்பான். என்ன சொல்கிற மகேஷ், எனக்கு ஒன்றும் புரியல. அவன் குடும்பம்னு சொன்னது அவன் ஆல்ரெடி வந்து ரேவதி கழுத்தில் தாலி கட்டணுங்கிற யோசனையில தான் இருக்கான். அதனால தான் அந்த குடும்பத்தில் வந்து டிரைவராக வந்து வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ நம்மளை பற்றி இருக்கிற சதி திட்டம் வேற தெரிஞ்சிச்சா, என்னோட முகத்திரையை கிழிச்சிட்டு அவன் கண்டிப்பாக ரேவதி கழுத்தில் தாலி கட்டுவான் தான் நான் யோசிக்கிறேன்னு சொல்லி மகேஷ் வந்து சொல்கிறாங்க. நிச்சயம் அவன் செய்யக்கூடிய ஆள் தான். அவனும் வந்து புத்திசாலி தான். அவனோட புத்திசாலித்தனத்துக்கு முன்னாடி நம்ம மாட்டிக்க கூடாது. அப்போனா எனக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் வந்து நடக்காதா? ஏய், அவன் புத்திசாலினா நான் அவனுக்கும் மேலே, என்னை தாண்டி அவனால் எதுவுமே செய்ய முடியாது. அவனையே கூடிய சீக்கிரம் வந்து துரத்துறேன். நீ ரேவதியை பார்க்குறப்பெல்லாம் கார்த்தியால் கல்யாணத்தில் பிரச்சனை வரும் பிரச்சனை வரும்னு சொல்லிக்கிட்டே இரு. அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கேன், கடைசி நேரத்தில் அவன் ஏதாவது ஒரு திட்டம் போட்டு கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினச்சான்னு வச்சுக்கேன். பாத்தியா, நான் அன்னிலேருந்து சொன்னேன் உங்கள் வீட்டு டிரைவரை வந்து நம்பாதானே, நம்ம கல்யாணத்தை நிப்பாட்டிட்டான் பாருன்னொன்னே அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக ரேவதி வந்து ஒத்துக்கவே மாட்டா. கழுத்தில் தாலி கட்டுறத நிச்சயம் வந்து அது மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீ மட்டும் பண்ணால் பத்தாது, நானும் வேற மாதிரி ஆட்டத்தை வந்து ஆட போகிறேன். அப்போ தான் சாமுண்டீஸ்வரியிலேருந்து எல்லாரும் நம்மளை பற்றி வந்து யோசிப்பாங்க, இல்லாட்டி கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாயா. ஒரு பக்கம் வந்து கார்த்தி வந்து மல்லிகாவை பார்த்து எல்லா பிரச்சனையும் வந்து தீர்த்து வைக்கணும், அவங்கள நேரடியாக பார்த்து இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும். பாட்டிலேருந்து எல்லாரும் நான் தான் வந்து ரேவதி கழுத்தில் தாலி கட்டணும்னு ஆசைப்பட்றாங்க. பிரச்சனை இருக்குதான், அதுக்குன்னு நான் வந்து தாலி கட்ட முடியுமா? வீட்டில் இருக்கிற எல்லார் பொண்ணுக்கும் வந்து வாழ்க்கைக்கு பிரச்சனை இருக்குன்னா எல்லா இடத்துலையுமா நம்ம வந்து தாலி கட்ட முடியும்? என்ன இவங்கெல்லாம் இப்படி யோசிக்கிறாங்க? நிச்சயம் வந்து ரேவதிக்கு வந்து நம்ம மாப்பிள்ளை ஆகணும்னு ஆசைப்படலை, ஆனால் கண்டிப்பாக அவள் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமைங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு மல்லிகா வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல மகேஷ் வந்து பேசுகிறாங்க மாயா கிட்ட, மல்லிகானால எதுவும் பிரச்சனை வருமா? மல்லிகானால இப்போதைக்கு பிரச்சனை வராது, ஆனால் நம்ம மேலே எந்த சந்தேகமும் வராத அளவுக்கு பார்த்துக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல மாயாவும் மகேஷும். ராஜராஜன் வந்து நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு மாப்பிள்ள, நான் போய் எங்கள் அம்மா கிட்ட போய் பார்த்துட்டு சம்மந்தம் பேசுகிறதுக்கு வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு அம்மா அப்படின்னு சொல்லி கோயிலில் வந்து மீட் பண்ணுறாங்க. என்னப்பா ரொம்ப நாள் கழிச்சு கோயிலில் வந்து பார்க்கணுன்ட்டு இருக்க, இனிமேட்டு அடிக்கடி வந்து சந்திச்சுக்கலாம். கண்டிப்பாக நீ கார்த்திக்கு ரேவதிக்கும் பொண்ணு கேட்டு வீட்டுக்கு வந்து சம்பந்த தட்டோட வாமா, நான் உனக்கு ஆதரவாக வந்து நிற்கிறேன். ஆனால் நான் உனக்கு ஆதரவாக தான் பேசுவேன், ஆனால் கோவப்பட்டு பேசுவேன், நீ வந்து புரிஞ்சுக்கணும். சரிப்பா, நீயும் அந்த வீட்டில் வந்து நல்லபடியாக இருக்கணும்னா இப்படி தானே பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது புரிஞ்சுக்கிட்டா சந்தோஷம்தான். நிச்சயம் மகேஷ் வந்து மாப்பிள்ளையாக இருக்க வாய்ப்பே இல்லை. முன்கூட்டியே இந்த விஷயத்த வந்து சாமுண்டீஸ்வரி காதில் வந்து போட்டு வச்சிருவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஏன்னா பின்னாடி வரக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையும் நம்ம தானே சமாளிச்சாகணும் அப்படின்னு சொன்னேன்.
ஆமாம் தம்பி, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு சொன்னோன்னே, போப்பா நல்ல நேரத்தோட நானே இப்பயும் வந்து ஒரு 10-20 பேரோட வந்து மாதம் வந்து தாம்பழத்தட்டோடு வந்து பொண்ணு கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிம்மா நீ வரேன்ட்டல்ல, நிச்சயம் வந்து கார்த்திக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் வந்து நல்லபடியாக பண்ணி முடிக்கணுமா, அதுதான் என்னோடய ஆசை. கடவுளே என் ஆசையை வந்து நிறைவேற்றுப்பா. என் குடும்பம் நான் பண்ண பிரச்சனையினால் பிரிஞ்சிச்சு, இப்போ என்னாலேயே என் குடும்பம் வந்து சேரணும், நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணுன்னே கோயிலில் வந்து பெல் அடிக்குது. ரொம்ப சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பாட்டியும் ராஜராஜனும் ஒரு பக்கம் மல்லிகாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு வராங்க. புது மல்லிகா தான் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க போல இருக்கு. மேடம், எங்கள் குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நீ யாருப்பா? சாமுண்டீஸ்வரி வீட்டில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ரேவதியோட கணவரை வந்து பார்க்கணும், ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் எல்லா பிரச்சனையும் வந்து தீருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தெரியலையேப்பா, என்னால் இப்போதைக்கு யார் வீட்டுக்கும் வர முடியாது, ஒரு 2 நாள் அவகாசம் கொடுப்பா, எல்லா பிரச்சனையும் வந்து தீர்த்து வச்சிடுறேன். சரி மேடம், நீங்கள் கண்டிப்பாக வரணும், வந்தால் தான் சாமுண்டீஸ்வரியை வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா தம்பி, கண்டிப்பாக நான் வந்துடுறேன். ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரியுது, அந்த பிரச்சனைக்கு நான் தான் வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. மேடம் நீங்கள் கரெக்டாகவே புரிஞ்சுக்கிட்டீங்க. இன்னும் 2 நாள் இருக்குல்ல, இந்த மாதிரி நிலைமையில் உங்ககிட்ட நான் எதையும் சொல்லி புரிய வைக்க விரும்பலை. நீங்கள் வாங்க மேடம், வீட்டுக்கு வந்தாலே எல்லா பிரச்சனையும் உங்களுக்கே தெரியும்னு சொன்னோன்னே, சரி தம்பி கண்டிப்பாக வந்துடுறேன் அப்படின்னு மல்லிகா வந்து சொல்லிவிட்டு அப்படியே இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம பாட்டி வந்து ஏகப்பட்ட பேரோட தாம்பழத்தட்டோட வராங்க. இவங்க தான் நம்மளோட பாட்டியா? அப்பாவும் நம்ம பாட்டியும் 25-30 வருஷம் கழித்து சந்திச்சுக்க போகிறாங்களா? Super super. ஆனால் இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லும்போது தான் ஏற்கனவே ஒரு வாட்டி சாமியார் கெட்டப்பில் வந்து கார்த்தி வந்து கூட்டிகிட்டு வந்தாங்கல்ல, அதை வந்து சந்திரகலாலேருந்து எல்லாரும் வந்து யோசிக்கிறாங்க. ஆனால் கரெக்டாக வந்து தெரியல அந்த இடத்துல. யாரை கேட்டு இந்த வீட்டுக்கு வந்த? என் பேத்திக்கும் என் பேரனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இங்கே வந்திருக்கேன். சரி, உன் பேரனுக்கு கல்யாணம்னா இங்கே எதுக்கு வந்திருக்கேன்னு சாமுண்டீஸ்வரி வந்து கேட்குறாங்க. உடனே நான் தான் சொன்னேன்ல, என் பேத்தி இந்த வீட்டில் தானே இருக்கா, ரேவதிக்கும் என் பேரன் ராஜகுமாரனுக்கும் கல்யாணம் வந்து பண்ணி வைக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, தேவையெல்லாம் பேசாத, அவளுக்கு ஏற்கனவே வந்து நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சுங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி வந்து பேசுகிறாங்க. நீ கரெக்டாக ஒரு விஷயத்த வந்து செஞ்சுருந்தனா நாங்கள் ஏன் வந்து நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, என்னது அம்மா வந்து எல்லா விஷயத்தையும் வந்து மாட்டி விட்டுருவாங்க போல இருக்கே, அம்மா நீ ஏதாவது வந்து இது மாதிரி கேட்கணுன்னா முன்கூட்டியே வந்திருக்கணுமா, இப்போ எதுக்குமா வரேங்கிற மாதிரி ராஜராஜன் சமாளிக்கிறாங்க.